மனசை பாதிச்ச ஒரு விஷயம். இதையும் தாண்டி ஒரு அம்மா ஒரு குழந்தைய தெரியாம ஒரு பிளேஸ்ல இருந்து மிஸ் பண்ண போயிட்டாங்க. அந்த குழந்தைய காப்பாத்திட்டாங்க. ஓப்பன் டெரஸ்ல விழுந்துருச்சு. அந்த குழந்தைய அந்த கம்யூனிட்டி மக்கள் காப்பாத்திட்டாங்க. காப்பாத்தினதுக்கு அப்புறம் என்ன சொல்லணும், அந்த ரீல் பார்த்த மக்கள் கடவுள் குழந்தை காப்பாற்றப்பட்டுருச்சு அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. அதுக்கு ஈக்குவல் நம்பர், இந்த தாய் பிள்ளைய கவனிச்சாளா, பிள்ளைய கவனிக்காம என்ன வேலை பண்றா, புள்ள கீழே விடுற அளவுக்கு அவளுக்கு என்ன வேலை, இவளுக்கு குழந்தை பிறந்ததுக்கு வேற யாருக்கும் பிறந்துடலாமே, ஏன் அப்படி ஹர்ட் பண்ணணும்? இது என் மனசை பாதிச்ச இன்னொரு வீடியோ. இப்போ அந்த அம்மா இல்லை. இன்ஃபேக்ட் அந்த ட்ரோலிங்லாம் பார்த்து மனம் உடஞ்சு இந்த அம்மா தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அந்த அம்மா பண்ணது சரி தப்புன்றது செகண்ட். இந்த உலகத்துல வாழ்றதுக்கு தைரியம் வேணும், எதையும் தாங்கும் இதயம் வேணும். பேசுறவங்க பேசிட்டு போறாங்க, தூற்றுறவங்க தூட்டிட்டு போறாங்க, எனக்கு என்ன உண்மை தெரியும் அப்படின்ட்டு நான் போகணும். பட் அவங்க சொன்னாங்கன்னு மனசு உடைஞ்சு அவங்க பண்ணிட்டாங்க.